தம்பி வினோத்குமார் வந்து வாசிப்பாப்ல நாம் மாறி மாறி வாசிக்கலாம் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து அங்க பாத்து ஐம்பத்தி ஐந்து நாம் மாறி மாறி வாசிக்கலாம் எல்லாரும் எடுத்துக்கோங்க

எனக்கு போல் இருந்தால் நான் போய் பெருங்காட்டுக்கும் கொள்வேன் நகர்ந்து அவைகள் இரவும் மகளும் அதன் மதிவில் மேல் சுட்டுத்திருந்து அக்கறமும் பாதையும் அதன் நடுவில் இருக்கிறது என்னை நிந்தித்தவன் சத்ரு அல்ல அப்படி இருந்தால் சகிப்பேன் எனக்கு உரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பயங்கனும் அல்ல அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன் நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோட தேவாலயத்துக்கு போனோம்

தன் உடன்படிக்கை மீறி நடந்தான் அவன் வாயில் சொற்கள் வெண்ணை போல அவன் அவன் வார்த்தைகள் அவர்கள் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து அவர் உன்னை ஆதரிப்பார் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் சேர்ந்து வாசிப்போம் தேவனே நீர் அவர்களை அழிவின் மொழியில் இறங்க பண்ணவே ரத்த பிரியரும் சூதுள்ள மனுஷரும் தங்கள் ஆயுத நாட்களில் பாதி வரையில் ஆகிலும் பிழைத்திருக்க மாட்டார்கள் நானும் உண்மை நம்பி இருக்கிறேன்